அதே நேரத்தில் இவங்களுடைய அட்டகாசம் தலைக்கு மிஞ்சி போய் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடியும். அல்லாஹுடைய ஆலயத்தில் ஒரு நாய் என்ன செய்யுதுன்னு கேட்டால் ஏறி நின்று அவர்களுடைய வழிபாட்டை செய்யக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு பரபரப்பாக வெளியாகி இருக்கிறது. இது வந்து ஹான் யூனுஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பள்ளி வாயல் பாருங்க. பள்ளி வாயலை கைப்பற்றி இருக்கிறாங்க. பள்ளி வாயல்ல மிம்பர் மேடைக்கு நாளைய தினம் ஜும்மாவுடைய தினம், இந்த பள்ளியில் ஜும்மா நடத்த முடியாத ஒரு நிலையை உண்டாக்கி இன்னைக்கு பள்ளி மிம்பர்ல இந்த நாய் தெருநாய் ஏறி நின்று என்ன செய்யுதுன்னு கேட்டா அவனுங்களுடைய மத வழிபாட்டை செய்யக்கூடிய காட்சியை நீங்க பார்க்க முடியும். இவ்வளவு அல்லாஹ்வினுடைய பள்ளியை நாசமாக்கக்கூடியவனை அல்லாஹ் வந்து அழிக்காம விடுவான்னு நினைக்கிறோமா? அல்லாஹு தாலா கண்டிப்பாக இவர்களுக்கு அழிவை கொடுப்பான், கொடுத்து கொண்டிருக்கிறான், அழிந்துதான் போக போகிறார்கள் என்கிறதுல மாற்று கருத்தில் மிகப்பெரிய ஒரு அட்டகாசத்தை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல பள்ளிகளை அழித்து நாசமாக்கிட்டாங்க. இந்த மாதிரி அநியாயங்களையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு பல ஊடகங்களிலையும் ஒரு முக்கியமான செய்தியாக இந்த இவர்கள் செய்கிற இந்த அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டா, இன்றைக்கு இஸ்ரேலி டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னு கேட்டா, மேற்கு கரை ரமல்லா மேற்கு கரை பகுதியில் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜெனின் நகரத்தில் இருந்து இஸ்ரேல் ராணுவம் மொத்தமாக வெளியேறி இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். வெளியேறி இருக்கிறீங்களா, வெளியேற்றப்பட்டிருக்கிறீங்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அதாவது அப்படித்தானே, நாங்க போயிட்டு வர்றோம் அப்படின்ட்டு போவாங்க. நீங்க போயிட்டு வரல ராஜா, உங்களை வெளியேற்றி இருக்கிறாங்க. இன்னைக்கு ஜெனின்ல கொடுத்த மரண அடி வாங்குறதுக்கு இடம் இல்லாம தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களால் தாக்கு பிடிக்க முடியாமல் இருக்கிறது. அவ்வளவு அடி விழுந்துகிட்டு இருக்கு. இந்த காட்சிகளை எல்லாம் நீங்க வந்து அல் ஜசீராவினுடைய அரபு தளத்தினுடைய அவருடைய யூடியூப் பக்கத்துல அரபு தளத்துல நீங்க போய் அந்த என்ன இந்த மாதிரி தாக்குதல்கள் நடைபெறுகிறதுங்கிற காட்சிகளை நீங்க பாத்துக்கிறீங்கன்னு கேட்டா, நம்ம அவங்க ஒரு தொலைக்காட்சியாக இருந்து சில விஷயங்களை அவங்க செய்யறதுனால அவங்களுக்கு சில கண்டிஷன்ஸ்களோட அவங்களுக்கு அதை ப்ளே பண்ண முடியுமாக இருக்குது. நமக்கு சில வீடியோக்களை ப்ளே பண்ண முடியல. கடந்த சில நாட்களை ஏற்கனவே நம்ம ஒரு 4 செக்மெண்ட்டை வந்து யூடியூப் ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ரொம்ப நெருக்கத்திலையும் ஒரு 2-3 செக்மெண்ட்டை ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. வார்னிங் வேற தந்துகிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து அது மாதிரி காட்சிகள் நம்ம முழுமையாக போடுகிற நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டால் இருக்கிற பேஜையே டிஸ்ட்ராய் பண்ணி அழிச்சு விட்டுருவாங்க. அழிச்சு விட்டா நமக்கு இந்த தகவலை கூட உங்களுக்கு கொண்டு வந்து தர முடியாமல் போயிடும். எனவே தான் அந்த வீடியோக்களை நம்ம சில முடியுமானதை மட்டும் காட்டுறோம். செக் பண்ணி பார்த்து இதை போட்டால் பிரச்சனை வராதுங்கிற மாதிரி இருக்கிறத மட்டும் காட்டுறோம். நீங்க என்ன செய்யலாம்னு கேட்டால் ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷனோட நீங்க ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் அல்லது அரபியாவினுடைய அரபு பக்கத்தில் மயாதீனுடைய அரபு பக்கத்தில் எல்லாம் நீங்க போனீங்கன்னு சொன்னா தாராளமா அந்த காட்சிகளை பார்க்க முடியும். அங்க போய் இந்த அடி வாங்குற காட்சிகளை பாருங்க. பார்த்துட்டு அதில் லிங்க் எடுத்து எடுத்து எனக்கே அனுப்பிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்க பார்க்குறவங்க பார்த்துக்கிறங்க அந்த காட்சிகளை அவங்க போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதை கண்காணிச்சுக்கிட்டு தானே நம்ம எல்லாருமே இருக்கிறோம். அதனால் நமக்கு இங்க பிளே பண்ண முடியாம இருக்கு இந்த காரணத்தினால. ஆனா ஜெனின்ல வந்து இன்னைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அடியால அவர்களுடைய அந்த பகுதிகளில் இருந்த மொத்த இராணுவமும் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆனா என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, நாங்க வெளியேறி இருக்கிறோம் ஏண்டா அவ்வளவு நல்லவங்களா நீங்க, அவ்வளவு ரொம்ப நல்லவங்களா இருக்கிறீங்களே, பாவம் பொதுமக்கள், நம்ம அவங்களுக்கு ஒன்றும் பண்ண வேணாம் என்று சொல்லிட்டு சொன்னதும் கேட்டுட்டு வெளியே வந்துட்டாங்களாம். அது மாதிரி அவன் செய்தி போட்டுக்கிறான் பாருங்க. அடிச்சு வெளியே துரத்தி இருக்கிறாங்க, தலைதறிக்க ஓடி இருக்கிறாங்க ஜெனின்லங்கிற காட்சி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது.